Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஓபிஎஸ் டிடி தினகரனோட சசிகலா கை கோர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த தேர்தல் முடிவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சாலோ, இல்லை ஓபிஎஸ் டிடிவி தினகரன் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாலோ, ஸோ அவங்களோட இப்போ கை கோர்த்து ஓபிஎஸோட கை கோர்த்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பொதுக்குழு மூலமாக பார்த்தீங்கன்னா திருப்பியும் பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சொல்றாருல, அதே பொதுக்குழு வாராந்திர கூட்டினா நிறைய பேர் நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. அடுத் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அதிமுக அலுவலகத்தை வந்து கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு வந்து மும்முரமான வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும், அதிமுக படிவமெல்லாம் வந்து சசிகலா புரட்சி தாயின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தலைப்பில் வந்து வெப்சைட்லலாம் வந்து அப்லோட் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, லெட்டர் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கே அனுப்புகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காங்க. இதை அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழில் நீங்கள் என்ன போஸ்டிங்கில் இருந்தீங்க, இப்போ என்ன போஸ்டிங்கில் இருக்கிறதா ஒரு கேள்வி கேட்டது தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி பீதியை கிளப்பி இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.